Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் சாக்கோட்டை கடைத்தெருங்க. இந்த கும்பகோணம் சாக்கோட்டை கடைத்தெருலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற 2 BHK new house. இந்த கடத்தெருலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. வணக்கங்க. நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே தமிழர் திருநாள் மற்றும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்ங்க. இதுதாங்க இப்போ நம்ம பார்க்க போகிற 2 BHK new ஹவுஸுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. ஃப்ரண்டேஜில் உங்களுக்கு different glass, multi colour painting, safety metal gate, சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் கேஸு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. New மாடலில் கட்டியிருக்காங்கங்க. இதாங்க அந்த ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வீலர் பார்க்கிங்கு, கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. ஸ்பேசியஸான 2 வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 அடி அகலமும் 34 அடி நீட்டும் இருக்குதுங்க. தோராயமாக 1512 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஒரு காமன் பாத்ரூமுங்க. காமன் பாத்ரூம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு வித் அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க ஹவுஸோட மெயின் டோருங்க. சிங்கிள் டோரில் டிக்கெட் நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்கங்க. New மாடலில் அந்த ஹவுஸ் வந்து கட்டியிருக்காங்கங்க. இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா New மாடலில் கட்டியிருக்காங்கங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த கலர் LED லைட்டோட கொடுத்துருக்காங்கங்க. மல்டி கலர் பெயிண்டிங்கு, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா New மாடலில் உங்களுக்கு வாஷ் பேசன் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்கங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லோ சீலிங் வசதியில் ஸ்டோரேஜ் கபோர்டோட கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய New ஹவுஸுங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு New மாடலில் கட்டியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75 லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்கங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வித் கலர் LED லைட்டோட New மாடலில் கட்டியிருக்காங்கங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. Total building construction பார்த்தீங்கன்னா 1350 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்கெட் இல்லைனா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா New மாடலில் கொடுத்துருக்காங்கங்க. டபுள் சைடு பார்த்தா வென்டிலேஷனுக்கு 2 இன் பெரிய பேனல் விண்டோ, திங்ஸ் வச்ச லாப்ட் வசதி, கபோர்டு வசதி. இன்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா லாப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு டோர் வுட்டில் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கபோர்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வச்சு கொடுத்துருக்காங்கங்க.
முழுக்க முழுக்க New மாடலில் கட்டியிருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, attach bath, multi shower எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் சிங்கிள் டோரில் டிக்கெட் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. 2 இன் பெரிய பேனல் விண்டோ, டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு window, multi colour painting, interior ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா New மாடலில் பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்கங்க. திருக்கு வித் கிரில் ஃபோர்ட்டிஃபிகேஷனோட விண்டோ கொடுத்துருக்காங்க. சேம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே ஃபுல்லாக வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. டோர் வச்சு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமில் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் double bedroom attach bathroom இது வெஸ்டர்ன் டாய்லெட்டோட இருக்குதுங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, வாஷ் பேஷனு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுலர் டைப்பில் கட்டியிருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, steel wash basin ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா டோர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் ஃபோர்ட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா லாப்ட்டு, எல்லா கபோர்டுலேயும் பார்த்தீங்கன்னா வுட்டு வச்சு பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக டோர் பார்த்தீங்கன்னா வுட்டில் கொடுத்துருக்காங்க கபோர்டுக்கு ட்ராவெலாம். இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75 லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த ஹவுஸில் இந்த நியர்பைலே பார்த்தீங்கன்னா Velammal matriculation school, Saint Antony's matriculation school, Sakkottai கடைத்தெரு எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல்லாக ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. பேக் சைடுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. டெரஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்டெக்ஸ் டேங்க்கு கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக வெதரிங் டைல்ஸு, கூலிங் டைல்ஸு பதிச்சிருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு கூலிங் டைல்ஸு, வெதர் டைல்ஸு பதிச்சிருக்காங்கங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் போகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.